எப்போ டிவோர்ஸ் நடக்கும்? அப்ப நம்ம எப்ப நல்லா இருப்போம் அப்படின்னா, இந்த 4ங்கிறது உங்க ஜாதகத்துல சுகஸ்தானம். இந்த வீட்டுக்கு 12வது வீடு உங்க லக்னத்திலிருந்து 3வது கட்டமா இருக்கும். அப்ப 3 குடையவர் தசாநாதனாக புத்திநாதனாக வந்தாலோ, இல்ல 12 குடையவர் இப்ப புத்திநாதனாக வந்தாலோ, இந்த பீரியட்ல விவாகரத்து நடப்படும். நிச்சயமா விவாகரத்து ஆயிருமா அப்படின்னா அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகும். உங்களுக்கு 8ங்கிற கட்டம் வலுவா இருந்துச்சுன்னா அவ்வளவு தூரம் போய் ஒரு பேச்சுவார்த்தையில மீண்டும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. இந்த காலகட்டம் வரைக்கும் இது எத்தனை வருஷம் நடக்குதோ அத்தனை வருஷம் இந்த பிரச்சனை ஓடி அவர் யூட்டன் போட்டு 8ங்கிறவர் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தாருன்னா மீண்டும் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. 8ங்கிறவர் வலிமையா இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இந்த உறவானது துண்டிக்கப்பட்டு முடிஞ்சிடும். சில பேருக்கு விவாகரத்து நடந்துகிட்டே இருக்குது, 6 வருஷமா ஆச்சு, இன்னுமே கேஸ் முடியல. ஏன் முடியலன்னா இன்னும் அந்த தசாநாதன் வந்து மீட் அவுட் ஆகல. அந்த டைம் எப்ப வந்து சேருதுன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அந்த காலத்துல நீங்க 2 பேரும் பிரிஞ்சிருவீங்க. எதனால பிரியறோம்? எங்க 2 பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடா, இல்ல தேர்ட் பார்ட்டி உள்ள வந்ததுனால எங்க 2 பேர்த்துக்குள்ள பிரிவு ஏற்படுதா அப்படிங்கிறத 7வது வீட்டையும் 4வது வீட்டையும் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா பிரிவுக்கான காரணத்தை உங்களால சொல்ல முடியும்.